பல தசாப்தங்களாக நாம் எழுப்பிய குரலுக்கு மெதுமெதுவாக ஆனால் சீராக செவிசாய்த்து நாங்கள் முன்வைத்த வேலை திட்டத்திற்கு உயிர் மூச்சாக இருந்த இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் எங்களது கௌரவத்தை தெரிவிக்கின்றோம்.
මේ රටේ සියලු දෙනාට ප්‍රණාමය පුද කරනවා. ඔබ ලබා දුන් මේ ජයග්‍රහණය තවත් ශක්තිමත් වන්නේ අපගේ වැඩපිළිවෙලට එකඟ නොවන පිරිස් පවා ඔබ ලබාගත් ජයග්‍රහණයෙන් සතුටට පත්වන්නේ පමණක් බව අප දැඩිව විශ්වාස කරනවා.
எங்கள் வேலை திட்டத்தில் உடன்படாத தரப்பினர் கூட நாங்கள் அடைந்த வெற்றியினால் மகிழ்ச்சி அடைந்ததால் மாத்திரமே நீங்கள் அளித்த இந்த வெற்றி மேலும் பலமானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
ඒ නිසා මේ ජයග්‍රහණයේ අයිතිය අපේ රටේ සමස්ත පුරවැසියන්ට වීමට මා කැමතියි. අපගේ දේශපාලන ව්‍යාපාරය පිළිබඳ විශ්වාසය විවිධ අපරාධ, අසත්‍ය, තොරතුරු බැහැර කරමින් අලුත් අත්හදා බැලීමකට බිය නොවී අපගේ දේශපාලන ව්‍යාපාරයට රටේ පාලන බලය ලබා දීමට තරම් විශාල අධිෂ්ඨානයක් තිබූ ජනතාව ඇතුළු සමස්ත ජනතාවට අප සමග එකතුව මේ රට ගොඩනැගීමේ කාර්යභාරයට ඔබ ශක්තියක් ඇති බව අපගේ විශ්වාසයයි.
எனவே இந்த வெற்றியின் உரிமையை நம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகின்றேன். நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளையும் பொய்யான தெரிவுபடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனைக்கு அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்திற்கு நமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவிற்கு பெரும் உறுதியுடன் இருந்த பிரஜைகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பதற்கான பலம் இருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம்.
මෙම ජයග්‍රහණය වෙනුවෙන් අපට පෙරත් අප සමග විවිධ කැපකිරීම් කරමින් සමහර විට ජීවිත පවා පරිත්‍යාග කර කටයුතු කළ පරම්පරා ගණනක
இந்த வெற்றிக்காக எமக்கு முன்னரும் எங்களுடனும் பலவிதமான தியாகங்களை செய்த, சில சமயங்களில் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த பல தலைமுறைகளின் விலைமதிப்பற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் நாங்கள் மரியாதையுடன் நினைவு கூறுகின்றோம்.
ගැහැණු සියලු දෙනා අපි ගෞරවයෙන් සිහිපත් කරනවා. මෙම ජයග්‍රහණය ඒ සමග ගොඩනගන පොහොසත් රටක් ඔවුන් වෙනුවෙන් අපත් ගෞරවයක් ලෙස
இந்த வெற்றியையும் அதன் மூலம் கட்டியெழுப்பப்படும் வளமான நாட்டையும் அவர்களுக்கு அளிக்கும் கௌரவமாகவே நான் கருதுகிறேன்.
මේ රට ගොඩනැගීමේ කාර්යභාරය සාමූහික ප්‍රයත්න එලෙස ඉටු කිරීමේ හැකියාව අප තුළ තිබෙනවා.
இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பங்கை கூட்டுச் செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு இருக்கிறது.
ඒ සඳහා ඉතාමත් දක්ෂ කණ්ඩායමක් අප සතු ඒ සියලු දෙනාට ඒ පිළිබඳව දැඩි අධිෂ්ඨානයක්.
அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது. நம் அனைவருக்கும் அது குறித்த முழுமையான உறுதிப்பாடு உள்ளது. நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த எத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நாம் நம்புகிறோம்.
සෑම ක්ෂේත්‍රයකටම ව්‍යුහාත්මක වෙනස්කම් කිරීමට පෙර ආර්ථිකයේ ස්ථාවර මට්ටමක් දක්වා කිරීම අවශ්‍ය බව අප දැඩිව විශ්වාස කරනවා.
அதற்காக நீண்டகால மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயற்பாடுகளின் ஊடாக குறுங்கால ஸ்திரநிலையை ஏற்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ඒ වෙනුවෙන් දිගුකාලීන හා මධ්‍යකාලීන සැලසුම් ක්‍රියාත්මක කිරීමට පෙර අනුගමනය කළ යුතු කඩිනම් ආර්ථික ක්‍රියාමාර්ග ඔස්සේ කෙටි කාලීන ස්ථාවරත්වයක් ඇති කර ගැනීමට අප කටයුතු කරනවා.
நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்காக குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
අප අපේක්ෂා කරන වෙනස සඳහා ගත යුතු කාලයක් පියවර රැසක් ගෙන යාමට තිබෙනවා.
ஆனால் அவை அனைத்தையும் தற்போதைய பொருளாதாரத்தில் ஸ்திர நிலையையும் நம்பிக்கையும் கட்டியெழுப்புவதில் மாத்திரமே தங்கியுள்ளது.
එහෙත් ඒ සියල්ල රැඳී පවතින්නේ වර්තමාන ආර්ථිකය තුළ ස්ථාවරත්වය සහ විශ්වාසය ගොඩනැංවීමෙන් පමණයි.
அதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமாக பேச்சுவார்த்தை ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதியுடன் தொடர்புள்ள விடயங்களை தொடர்ந்து முன்னெடுக்க நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ සඳහා ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල සමග කඩිනමින් සාකච්ඡා ආරම්භ කර ස්ථිර ණය පහසුකමට අදාළ කටයුතු ඉදිරියට ගෙන යාමට බලාපොරොත්තු කරනවා.
கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்காக சம்பந்தப்பட்ட கடன் தரப்பினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பான பணிகளை விரைவில் நிறைவு செய்து உரிய கடன் நிவாரணத்தை பெறுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
ණය ප්‍රතිව්‍යුහගත කරන වැඩසටහන ඉදිරියට ගෙන යාම සඳහා අදාළ ණය පාර්ශ්ව සමග සාකච්ඡා කර ඒ සම්බන්ධ කටයුතු ඉක්මනින් නිම කර අදාළ ණය සහන ලබා ගැනීමට කටයුතු කරනවා.
அதற்கு இந்த நாட்டு மக்களைப் போலவே சர்வதேச சமூகத்தினரதும் ஆதரவை பெற முடியும் என நம்புகின்றோம்.
ඒ සඳහා මේ රටේ ජනතාව වගේම ජාත්‍යන්තර ප්‍රජාවගේ සහයෝගය ලබාගත හැකි බව අප විශ්වාස කරනවා.
அந்த ஒத்துழைப்பின் மூலம் இந்த கூட்டு முயற்சியில் வெற்றி பெற முடியும் என எதிர்பார்க்கின்றோம். எமக்கு அதிகாரத்தை கையில் அளிக்கையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணக்கருவி மக்களிடத்தில் ஆழமாக பதிந்திருந்தது.
ඒ සහයෝගය තුළින් අපට සාමූහික ජයග්‍රහණය කළ හැකි බව අප තරහින් විශ්වාස කරනවා.
மாற்றம் என எமது நாட்டு மக்கள் கருதுவது அரசியல் முறையில் காணப்படும் அனைத்து விதமான மோசமான பண்புகளையும் மாற்றுவதேயாகும்.
අපට බලය ලබා දීමේදී මහ ජනතාව තුළ තදින් මුල්ගසක සංකල්පයක් වූයේ වෙනසක් ඇති කිරීම.
தற்போது அது நிரூபணமாகியுள்ளது.
මේ තුළින් වෙනසක් කියන්නේ මෙරට තුළ අපේක්ෂා කරන වෙනස්කම් අතර එක් උදාර කරුණක් වන්නේ දේශපාලන සංස්කෘතියේ පවතින සියලු ආකාර අයහපත් ගති ලක්ෂණ වෙනස් කිරීම.
இந்த நாட்டில் நடைபெற்ற அனைத்து விதமான தேர்தல்களையும் நோக்கினால் தேர்தலுக்கு பின்னரான எந்த வன்முறை சம்பவமும் நடைபெறாத ஒரே ஒரு தேர்தலாக நாம் வெற்றி கிட்டிய ஜனாதிபதி தேர்தலை வரலாற்றில் இணைக்க முடிந்துள்ளது.
අද වන විට එය අප භාවිතා ඔප්පු කොට තිබෙනවා.
இது நமது நாடு.
මෙරට සියලු ආකාරයේ මැතිවරණ සඳහා වුවද පශ්චාත් මැතිවරණ ප්‍රචණ්ඩ අවවාර්තා නොකර එකම මැතිවරණ ලෙස පැවති ජනාධිපතිවරණය ඉතිහාසගත කිරීමට හැකියාව ලැබී තිබෙනවා.
மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது. இந்த நிலைமையை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்துவது எமது நோக்கமாகும். அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கும் அதற்காக வியூகம் அமைப்பதற்கும் எவருக்கும் உரிமை உள்ளது. அரசியல் செய்யும் நேரத்தில் அரசியல் செய்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய நேரத்தில் அதற்காக ஒன்றிணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் இந்த தருணத்தில் வலியுறுத்துகிறேன்.
මෙරට ජනතාව අප කෙරෙහි තිබූ විශ්වාසය සනාථ කිරීම, ඒ සුනිශ්චිතය මෙම තත්ත්වය තහවුරු කරමින් ස්ථාවර කිරීම අපගේ අරමුණ.
அதற்கான தலைமைத்துவத்தையும் நாம் வழங்குகிறோம்.
දේශපාලනයේදී බලය ලබා ගැනීම වෙනුවෙන් සංවිධානය වීම සහ ඒ වෙනුවෙන් උපාය මාර්ග ගැනීමට ඕනෑම කෙනෙකුට තියෙන අයිතිය.
சிங்களவராக இருந்தாலும், தமிழராக இருந்தாலும், முஸ்லிமாக இருந்தாலும், பெர்கராக இருந்தாலும், மலையராக இருந்தாலும், இவர்கள் அனைவருக்கும் நாம் இலங்கை பிரஜைகள் என்று பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகும் வரை இந்த நாடு தோல்வி அடையுமே தவிர வெற்றி அடையாது.
දේශපාලනය කරන වෙලාවට දේශපාලනය කිරීමත්, රට ගොඩනැගීම උදෙසා කටයුතු කරන වෙලාවට ඒ වෙනුවෙන් සාමූහික එක්වීම වැදගත් මම මේ මොහොතේ අවධාරණය කරනවා. ඒ සඳහා අවශ්‍ය වන නායකත්වය අපි ලබා
அதற்காக அரசியலமைப்பு ரீதியான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள ஒருபோதும் நாம் பின்வாங்க மாட்டோம்.
සිංහල වේවා, දෙමළ වේවා, මුස්ලිම් වේවා, බර්ගර් වේවා, මැලේ වේවා, මේ සියලු දෙනාට ශ්‍රී ලාංකික පුරවැසියන්ගේ අභිමානයෙන් ජීවත් විය හැකි ප්‍රායෝගික රටක් නිර්මාණය වන තුරු මේ රට අසමත් වෙනව හැර සමත් වන්නේ නැහැ.
தனது இனம், தனது மதம், தனது வர்க்கம், தனது சாதி என இந்த நாடு பிரிந்திருந்த காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பன்முகத்தன்மையை மதிக்கும் இலங்கை தேசமாக இந்த நாட்டை கட்டியெழுப்பும் நிலையான நிரந்தரமான வேலை திட்டத்தை நாம் ஆரம்பிப்போம்.
ඒ සඳහා අවශ්‍ය වන ව්‍යවස්ථාමය ආර්ථික දේශපාලනික සංස්කරණ සිදු කිරීම අප කිසිසේත්ම පිළිගන්නේ නැහැ.
இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்காக அவற்றை செயல்படுத்த அவசியமான செயல்திறன் மிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிக்கும் பல நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்கனவே நிறைவு செய்துள்ளோம்.
තමන්ගේ ජාතිය, ආගම, අන්දම, කුලය අනුව මේ රට බෙද දීමේ සමාන වීමේ අන්දමේ විවිධත්වයට ගරු කරන ශ්‍රී ලාංකික ජාතියක් ගොඩනැගීම ස්ථිරසාර වැඩපිළිවෙලක් අපි ආරම්භ කරනවා.
பொது பணிகளுக்கு இடையூறு ஏற்படாத மற்றும் பிரஜைகள் தொடர்பில் பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத வகையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் படிப்படியாக மேற்கொண்டு நாம் முன்னோக்கி செல்வோம்.
මේ සියලු කටයුතු කිරීම වෙනුවෙන් ඒවා මෙහෙයවීමට අවශ්‍ය කාර්යක්ෂම සහ අවංක නිලධාරීන් පත් කිරීමේ පියවරන් රැසක් අපි මේ වෙනකොට අවසන් කර තිබෙනවා.
சட்டத்தினை மதிக்கும் நாட்டை உருவாக்கவும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளோம்.
මහජන සේවාව බිඳ වැටෙන ආකාරයට පුරවැසියන් කෙරෙහි අයහපත් අන්දමේ බලපෑමක් ඇති නොවන පරිදි අපේක්ෂිත වෙනස්කම් කරා පියවරෙන් පියවර අපි ඉදිරියට යනවා.
அனைத்து பிரஜைகளினதும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணக்கருவை மீள உயிர்ப்பிப்போம். எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் அரச சேவைக்கு பாரிய பங்கு இருக்கிறது என்பதை நம்புகின்றோம்.
නීතිගරුක රටක් නිර්මාණය කරමින් විනයගරුක සමාජයක් ඇති කිරීමට අපි කැප වෙනවා.
பொதுமக்களை கண்ணியமாக நடத்தும் அரசாங்கத்தின் இலக்குகளை நோக்கிச் செல்லும் அரச சேவையினை உருவாக்குவோம்.
සියලුම පුරවැසියන්ගේ සමාජ ආරක්ෂාව තහවුරු කරමු. ඒ නීතියෙන් සැවොම සමාන යන සංකල්පයට අප යළි ජීවය ලබා දෙනවා.
செயற்திறன் மிக்க நேர்மையான மற்றும் ஜனரஞ்சகமான அரச சேவையை உருவாக்க நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம்.
අප රට ගොඩනැංවීමේදී රාජ්‍ය විශාල කාර්යභාරයක් පැවරෙන බව අප විශ්වාස කරනවා.
இந்நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பு.
ඒ වෙනුවෙන් මහජනතාවට අපි කාලයෙන් සැලසෙන රජයේ ඉලක්ක කරා හඹා යන රාජ්‍ය සේවාවෙන් කාර්යක්ෂම අවංක ජනතාවාදී රාජ්‍ය සේවාවක් ස්ථාපිත කිරීම වෙනුවෙන් අපි අපේ කැපවීම උපරිමයෙන් කරන්න සූදානම්.
அதற்கான நடைமுறை சாத்தியமான வேலை திட்டம் எங்களிடம் உள்ளது. மக்கள் மீது ஏற்றப்பட்டுள்ள அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் தங்களது பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படும் நிலைமை ஏற்பட நாம் இடமளிக்க மாட்டோம்.
මේ රටේ මහජනතාවගේ ජීවන තත්ත්වය දියුණු කිරීම අපේ අපේක්ෂාව.
தமது பிள்ளைகளுக்கு நல்ல பாடசாலை மற்றும் சிறந்த கல்வியை வழங்க அந்த ஒவ்வொரு பெற்றோருக்கும் உரிமை உண்டு.
ඒ වෙනුවෙන් ප්‍රායෝගික වැඩපිළිවෙලක් ක්‍රියාවට නංවමු. ජනතාව මත පැටවී ඇති අධික ජීවන බර අවම කිරීම සඳහා පියවර ගන්නවා.
அனைத்து பிள்ளைகளுக்கும் சிறந்த கல்வியை வழங்கவும் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கவும் நாம் அர்ப்பணிப்புடன் உள்ளோம்.
මේ රටේ සෑම මවකටම සහ පියෙකුටම තමන්ගේ දරුවන්ගේ අනාගතය සම්බන්ධයෙන් ශංකාවක් ඇති වෙන්න අපි ඉඩ තියන්නේ නැහැ.
அறிவு, திறன், மனப்பாங்கு போன்றவற்றை மேம்படுத்தி இளைஞர் சமூகத்திற்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய எதிர்காலத்தினை உருவாக்குவோம்.
තමන්ගේ දරුවන්ට හොඳ පාසලක හොඳ අධ්‍යාපනයක් ලබා දීම ඒ හැම දෙමව්පියෙකුටම අයිතියක් තිබෙනවා.
எந்த நாட்டிற்கு நாம் சென்றாலும் விமான நிலையத்தின் தன்மையை வைத்து அந்த நாடு குறித்த ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்க முடியும்.
සියලු දරුවන්ට විශිෂ්ට අධ්‍යාපනයක් ලබා දීමට කැපවෙමින් මතු පරම්පරාව සුරක්ෂිත වෙනුවෙන් දැනුම, ආකල්ප හා කුසලතා දියුණු කරමින් අපේ රටේ ජන පරම්පරාව විශ්වාස කළ හැකි අනාගතයක් අපි නිර්මාණය කරනවා.
அதன் ஒழுங்கு, மக்களின் நடத்தை, செயற்பாடு போன்றவற்றின் மூலமும் மறைமுகமான அந்த நாட்டின் இயல்பு எடுத்து காட்டப்படுகிறது. அதையும் தாண்டி சுற்றுச்சூழலின் தூய்மை, வீதிகளில் வாகனங்கள் செல்லும் விதம், முதியோர்களை நடத்துகின்ற விதம், விருந்தோம்பல் செய்யும் முறை, விலங்குகள் எப்படி நடத்தப்படுகின்றன என்பதையும் உறுதிப்படுத்த முடியும்.
ඕනෑම රටකට අපි ගිය විට ගුවන් තොටුපළ ස්වභාවයෙන්ම රට ගැන යම් චිත්‍රයක් මවා ගන්න පුළුවන්.
நம் நாட்டின் பிம்பத்தை அதே வகையில் தெளிவாக தெரியும் வகையில் கட்டியெழுப்ப நாம் திட்டங்களை தயாரித்து முடித்துள்ளோம்.
එහි පිළිවෙල, මිනිසුන්ගේ හැසිරීම, ක්‍රියාකාරීත්වය, හැසිරීම රටාව මේ ආදී සියල්ල තුළින් ඉතා මේ රටේ ස්වභාවය දැනුම්වට පරිසරයේ බව, පාරවල වාහන යන ආකාරය, වැඩිහිටියන්ට සලකන ආකාරය, ආගන්තුක සත්කාර, ඒ වගේම සත්තුන්ට සලකන ආකාරය පවා එමගින් සනාථ කරගන්න පුළුවන්.
அந்த உருவாக்கத்திற்காக குறுகிய கால, இடைக்கால மற்றும் நீண்ட கால நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த நாட்டின் கடவுச்சீட்டை உலகமே மதிக்கும் நிலைக்கு நம் நாட்டை கட்டியெழுப்புவது அவசியம். இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு நான் இலங்கையர் என்று பெருமையுடன் கூறக்கூடிய நாட்டை உருவாக்குவது அவசியம். இந்த நாட்டின் பிரஜையாக இருப்பது பெருமை என்று நாட்டு மக்கள் உணரும் வகையில் இந்த நாட்டை உருவாக்குவது அவசியம்.
අපේ රටේ ප්‍රතිරූපයත් ඒ ආකාරයෙන් පැහැදිලිව පෙනෙන ආකාරයට ගොඩනැංවීමට අප සැලසුම් කර අවසන්.
அதற்கு உங்களின் கூட்டு பங்களிப்பு தேவை.
ඒ ගොඩනැංවීම වෙනුවෙන් කෙටි කාලීන, මධ්‍ය කාලීන සහ දිගු කාලීන පියවර අපි ගන්නවා.
அனைத்து பிரஜைகளும் சமூக நீதியை நிறைவேற்றும் அரசொன்றை உருவாக்க நாம் பொறுப்புடன் பங்களிக்கின்றோம்.
මේ රට විදේශගමන බලපා තිබෙන ලෝකයේ ගරු කරන රටක් විදිහට ගොඩනංවන්නට අවශ්‍යයි.
அறிவு, திறன்கள், கல்வி மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வேலைத்திட்டத்தின் மூலம் எமது சிறுவர்கள் மற்றும் இளைஞர் சந்ததிக்கு நம்பகமான எதிர்காலத்தை நாம் கட்டியெழுப்புவோம்.
මේ රටේ පුරවැසියන් ශ්‍රී ලාංකිකයෙක් කියලා අභිමානයෙන් කියන්න පුළුවන් රටක් නිර්මාණය කරන්න අවශ්‍යයි.
நமது நாட்டின் சனத்தொகையில் ஐம்பத்தி இரண்டு வீதத்தை தாண்டிய பெண்கள் சமூகம் இந்த நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூக செயல்பாட்டிற்கு பெரும் பங்களிப்பை செய்யும் குழுவாகும்.
මේ රටේ පුරවැසියන්ගේ අභිමානය කියලා මේ රටේ ජනතාවට හිතෙන තැනට මේ රට පත් කරන්න අවශ්‍යයි. ඒකට ඔබේ සාමූහික දායකත්වය අවශ්‍යයි. සියලු පුරවැසියන් සමාජ සාධාරණත්වය හිමිවන රාජ්‍යයක් වෙනුවෙන් අපි වඩාත් වගවන උත්සාහවන්ත ලෙස දායක වෙනවා.
பெண்களின் பிரதிநிதித்துவம் தொடர்பாக அனைவரும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம் செல்வோம். சகல நிறுவனங்களிலும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை பலப்படுத்துவதற்கு நாம் செயற்படுவோம்.
දැනුම, කුසලතාවය, අධ්‍යාපනය, ව්‍යවසායකත්වයට දිවිගස්වන වැඩපිළිවෙලක් අපේ ළමා හා තරුණ පරම්පරාවට විශ්වසනීය අනාගතයක් අප විසින් නිර්මාණය කරනවා.
அதற்கான எமது அர்ப்பணிப்பின் முன்னுதாரணத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஏற்கனவே எமது பிரதமர் பதவிக்கு பெண் ஒருவரை நியமித்துள்ளோம். எமது சனத்தொகையில் பெரும் தொகை ஆனோர் ஊனமுற்று விசேட சமூக பாதுகாப்பு கிடைக்க வேண்டியவர்களாகும்.
අපේ රටේ ජනගහනයෙන් සියයට පනස් දෙකක් ඉක්මවන කාන්තා ප්‍රජාව මේ රටේ ආර්ථිකය සහ සමාජ ක්‍රියාවලියේ සුවිශාල දායකත්වයක් දක්වන පිරිසක්.
அவர்களுக்காக பலமான சமூக பாதுகாப்பு கட்டமைப்பு ஒன்றை நாம் திட்டமிட்டிருப்பதோடு அதன் குறுங்கால நடவடிக்கையை விரைவாக ஆரம்பிப்போம்.
කාන්තා නියෝජනය සම්බන්ධ සියලු දෙනාට එක්වගත හැකි ක්‍රියාමාර්ග වෙතට අපි යොමු වෙනවා.
நாம் செல்லும் பயணத்தில் சமூக கட்டமைப்பின் எந்தவொரு பகுதியையும் கைவிடப் போவதில்லை என்பதற்கு நாம் பொறுப்பு கூறுகின்றோம்.
සියලු ආයතනයන් කාන්තා නියෝජනය ශක්තිමත් කිරීමට අපි පියවර ගන්නවා. ඒ සඳහා වන අපගේ කැපවීමේ ආදර්ශය සනාථ කරමින් දැනටමත් අපේ අග්‍රාමාත්‍ය ධුරයට කාන්තාවක් පත් කර තිබෙනවා.
ஒவ்வொருவரினதும் தனித்துவத்துக்கு மதிப்பளித்து அவற்றை நாட்டின் முன்னேற்றத்திற்காக சாதகமான முறையில் பயன்படுத்திக் கொள்ள எமது பங்களிப்பை வழங்குவோம். மக்கள் இறைமைக்கு மதிப்பளிக்கும் அதே நேரம் அவர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்போம்.
මේ රට ජනගහනය විශාල පිරිසක් ආබාධ සහිත සුවිශේෂ සමාජ ආරක්ෂණයක් ලැබිය යුතු පිරිසක්.
எம்மீதான சந்தேகம் காரணமாக நிச்சயமற்ற நபர்கள் இருப்பதை நாம் அறிவோம்.
එම පිරිස වෙනුවෙන් ශක්තිමත් සමාජ ආරක්ෂණ ජාලයක් අප විසින් යෝජනා කර තිබෙනවා.
எனது செயற்பாடுகளின் ஊடாக உங்களின் நம்பிக்கையை வெல்ல எதிர்பார்க்கின்றேன்.
එහි කෙටි කාලීන ක්‍රියාමාර්ග කඩිනමින් ආරම්භ කරනවා.
உங்களுடைய விமர்சனங்களை பொருத்தமான தருணத்தில் ஏற்றுக்கொள்வேன்.
අප යන ගමනේදී මේ සමාජ භේද සියලු කණ්ඩායම් මග නොහරින බවට අප වග කියනවා.
அதேபோல் நாங்கள் கட்டியெழுப்பப் போகும் எதிர்காலத்தின் பங்குதாரர்களாக உங்களை வலுவூட்டுவோம்.
එකිනෙකාගේ අනන්‍යතාවයට ගරු කරමින් ඒවා රටේ ප්‍රගතිය උදෙසා සාධනීය ලෙස යොදා ගැනීම වෙනුවෙන් අපි අපේ දායකත්වය ලබා දෙනවා.
எமக்கிடையில் காணப்படும் வேறுபாடுகளை களைய முடியுமானால் நமக்கிடையிலான இலக்கு சமமானவை என நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என நான் நம்புகின்றேன்.
මහජන පරමාර්ථය පිළිබඳව අපි ඉතා දැඩිව විශ්වාස කරන අතර ඔබගේ ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිවාසිකම් සුරක්ෂිත කිරීමට කැප වෙනවා.
அதன் ஊடாக நாடு முகம் கொடுத்துள்ள நெருக்கடியை ஏற்றுக்கொள்ளவும் அதன் ஊடாக முன்னோக்கி செல்வதற்கு தேவையான மூலோபாயங்களை இணைந்து திட்டமிடவும் முடியும்.
අප පිළිබඳ සැක සංකා හේතුවෙන් අවිනිශ්චිතතාවය ඇති අය සිටින බව මා දන්නවා.
இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக காத்திரமாகவும் நேர்மையாகவும் இணையும் அனைவருக்கும் எமது கதவுகள் திறந்துள்ளன.
මාගේ ක්‍රියාවන් තුළින් ඔබගේ විශ්වාසය දිනා ගැනීමට මා බලාපොරොත්තු වෙනවා.
மக்களின் ஆணைக்கு அமைவான பாராளுமன்றம் ஒன்று அவசியப்படுகிறது.
ඔබගේ සාධනීය විවේචන පිළිගැනීමට සූදානම්.
இறுதியாக இருந்த பாராளுமன்றம் மக்கள் ஆணையை திரிவுபடுத்தியதாக காணப்பட்டது.
එමෙන්ම අප එක්ව ගොඩනගන අනාගතයේ කොටස්කරුවන් වීමට ඔබව දායක වනවා.
அதனால் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன்.
අප අතර පවතින වෙනස්කම් ආරක්ෂා කළ හැකි නම් ඔබ හා අප අතර ඇති ඉලක්ක සමාන වන බව ඔබ වැටහෙනු ඇතැයි මා විශ්වාස කරනවා.
அரசியல் அமைப்புக்கு அமைவாக நாட்டை கொண்டு செல்வதற்காக எமது பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திற்கு அமைவாக அமைச்சரவை ஒன்றை நியமித்தேன்.
ඒ මගින් රට මුහුණ දී ඇති අර්බුදය පිළිගැනීමට ඒ තුළින් ඉදිරියට යාමට අවශ්‍ය උපාය මාර්ග එක්ව සැලසුම් කිරීමට හැකියාව ලැබෙනවා.
அன்றாடம் சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு பொழுதிலும் மக்கள் காணும் கனவுகள் உள்ளன.